ஸோ நண்பர்களே, வழக்கம் போல் இன்றைக்கி செடிக்கு தண்ணி ஊற்றலாம் வந்தேன். கொய்யாக்காய் செடி அன்றைக்கி நம்ம வச்சோமே ரொம்ப நாள் முன்னாடி, ஞாபகம் இருக்கா? வந்து பார்த்தா அந்த இடத்துல கொய்யாப்பழம் ரொம்ப நாள் முன்னாடி வச்சது இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ரிசல்ட்டு லேட்டானாலும் நல்ல டேஸ்ட்டான பழமாக தான் கொடுத்துருக்கு. ஸோ இயற்கைக்கு ரொம்ப நன்றி, இந்த கொய்யாப்பழத்துக்கு நன்றி. அடுத்து அங்கே வச்சுருக்கிற பாதாணி மரம், அப்புறம் வேப்ப மரம், அதுதான் இன்னும் வளர லேட்டாகும். பார்ப்போம் எப்போ வளருதோ வளரட்டும். இன்னும் அடுத்த காய் எப்போ பிடிக்கும்னு தெரில, இப்போ தான் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. க்ளீன் பண்ணி வைக்கணும். பெருசாக ஹைட் இல்லை, ஆனால் முதல்ல ஒரு பழம் கொடுத்துருக்கு கொய்யா பழம். இன்றைக்கி தான் பார்த்தேன். கொஞ்சம் ஓவராகவே பழுத்துருச்சு. ரிசல்ட்டு லேட்டானாலும் நல்லா டேஸ்ட்டான பழமாக தான் கொடுத்துருக்கு. ஸோ இயற்கைக்கு நன்றி.